மங்கை ஒரு கங்கை என மன்னன் ஒரு கண்ணன் என காதில் ஒரு காதல் கதை சொன்னால் என்ன? மங்கை ஒரு கங்கை என மன்னன் ஒரு கண்ணன் என காதில் ஒரு காதல் கதை சொன்னால் என்ன? அத்தை மகனோ மாமன் மகனோ சொந்தம் எதுவோ பந்தம் எதுவோ சந்தித்ததும் சிந்தித்ததும் தித்தித்திட அம்மாடி நீதான் இல்லாத நானும் வெண்மேகம் வந்து நீந்தாத வானம் தாங்காத ஏக்கம் போதும் போதும் ராசாவே ஒன்ன காணாத நெஞ்சு காத்தாடி போலாடுது. மையை இட்ட கண்ணாலே மையல் தந்த நேரம் முதன் முதலா தொட்டேனே வாய்க்காக்கர ஓரம் சாயாமல் சாய்ந்தாலே மார்பிலே. அள்ளி கட்டும் கண்டாங்கி அரைகுறையா ஒதுங்க அழுங்காம அணைச்சாலே வெது வெதுப்பா மயங்க மஞ்சள் கொண்ட கைகாரி மயக்கி விட்டாய் என்னை. ஓ sitthirai sevvanam சிரிக்க கண்டேன் என் முத்தான முத்தம்மா என் கண்ணான கண்ணம்மா. கண்ணுக்கொரு வண்ண கிளி காதுக்கொரு கான குயில் நெஞ்சுக்கொரு வஞ்சி கொடி நான் தானையா. கண்ணுக்கொரு வண்ண கிளி காதுக்கொரு கான குயில் நெஞ்சுக்கொரு வஞ்சி கொடி நான் தானையா. தத்தித்தவளும் தங்கச்சிமிழ் நான் பொங்கிப் பெருகும் சங்கத்தமிழ் நான் முத்தம் தர நித்தம் வரும் நட்சத்திரம். யாரோடு இங்கு எனக்கென்ன பேச்சு நீதானே கண்ணா நான் வாங்கும் மூச்சு வாழ்ந்தாக வேண்டும் வா வா கண்ணா. போய் வரவா என்றாலே ஏக்கத்துடன் பார்ப்பா நான் திரும்பி வரும் வரையில் கரையினிலே நிற்பா. உணவில்லை உறவில்லை வாடுவாள் என் முகத்தை பார்த்ததுமே துள்ளி துள்ளி வருவா. முத்தான முத்தங்கள் அள்ளி அள்ளி தருவா. சொக்கி சொக்கி சிரிப்பாளே சொக்கத்தங்கம் போலே. ஏ உய்யலல வலி லல்ல சித்திரை செவ்வானம் சிரிக்க கண்டேன் என் முத்தான முத்தம்மா, என் கண்ணான கண்ணம்மா. ராசாவே ஒன்ன காணாத நெஞ்சு காத்தாடி போலாடுது. ராசாவே ஒன்ன காணாத நெஞ்சு காத்தாடி போலாடுது. ஸ்ரீராமனோட பூமாலை போட வைதேகி உள்ளம் வாடுது. ராசாவே ஒன்ன காணாத நெஞ்சு காத்தாடி போலாடுது.